தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அலிமுலாஸ் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம்ம எல்லோரையும் இதே போன்று அன்னலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அஹ்லுல் பைத் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தினர்களோடு சொர்க்கத்திலே அல்லாஹுடைய லிகாவோடு நாம் தரிசிக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. அதற்கு காரணமாக இந்த ஒன்று கூடுதல்களை கபூல் செய்து அருள் புரிவானாக. இதற்காக முயற்சித்தவர்கள், எண்ணம் கொண்டவர்கள், பொருளாலும் உடலாலும் உயிராலும் உலமா பெருமக்கள் தங்களது சிந்தனைகளாலும் யாரெல்லாம் உழைப்பு செய்தார்களோ அத்துணை பேர்களையும் அல்லாஹு தாலா இன்னும் பல்வேறு தீனுடைய வேலைகளை இவர்களை கொண்டு வாங்கி அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, நான் இந்த ஊருடைய ஒரு பிள்ளை. இந்த ஊரிலே நான் சாப்பிடாத வீடு இல்லை. அந்த அளவுக்கு இந்த ஊர் என்னை அரவணைப்பு செய்த ஒரு ஊர். இந்த ஊருக்கு நான் வரும்பொழுது இருபது வயசுக்குள்ளே இருக்கும், ஒரு ப பதினெட்டு பத்தொம்பது வயசு இருக்கலாம். எனது தகப்பனார் அவர்கள் தொண்ணூற்றி நாலில் வஃபாத் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன செய்யலாம் என்று சொல்லும் பொழுது சேலத்துக்கு வந்து பிறகு பெரிய ஹசரத்துடைய ஆலோசனையின் பேரில் ஷஃபிகான் ஹசரத் ரஹமத்துல்லா அலைஹி இமாமத் பணி செய்யுங்க என்று சொன்னார்கள். அப்போது பழைய ஹசரத் இங்கே அதிராம்பட்டினத்தை சார்ந்த அது அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவங்க இங்கே இருந்தாங்க. அவங்க மூலமாக இந்த ஊர் அறிமுகம் பெற்று ஒரு ஜும்மாவுடைய நாளையில் நமது முத்தவலி ஷா பழைய பாஷா ஹஜியார் அவர்களை சென்று சந்தித்த பொழுது உடனடியாக என்னை ஜும்மாவுக்கு பிறகு எல்லாரையும் ஒன்று கூட்டி இமாமாக ஆக்கி பிறகு அல்ஹம்துலில்லாஹ் இங்கே பணி செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான்.
அந்த நேரத்தில் பல்வேறு விழிப்புணர்வு செய்யக்கூடிய மக்தப் மதரசாக்களை சரி செய்வது, அதே போன்று இங்கே தாய்மார்கள் பல்வேறு தொழில் துறைகளிலே ஈடுபட்டால்தான், வாராந்திர வருமானம் வந்தால்தான் அவர்கள் குடும்பம் நடத்த முடியும். அவர்களிடத்திலே கொண்டு போய் தீனை எப்படி சேர்ப்பது என்ற கவலையோடு பல்வேறு முயற்சிகளை அல்லாஹு தாலா என்னிடத்திலே இந்த நிர்வாக பெருமக்கள் பொதுமக்களுடைய துவாவோடு வேலையை வாங்கினான். கண்ணியமிக்கவர்களே, பதினஞ்சு வீட்டில் இங்கே எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க வார வாரம். இந்த வாரத்திலேருந்து ஆறு நாள் ஒரு வீடு, அதே போன்று அந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து அங்கிட்டு ஒரு ஆறு நாள் ஒரு வீடு. முத்தவலி ஷாப் அவர்களுடைய வீட்டில் வெள்ளிக்கிழமை சாப்பாடு. கண்ணியமானவர்களே, அதுபோன்று எல்லா மக்களிடத்திலும் சென்று அல்லாஹுடைய கிருபையினால் காலையில் ஃபஜ்ருக்கு பிறகு அவர்களை சென்று சந்திப்பது வளமையான ஒரு விஷயமாக வைத்திருந்தேன். அப்போ சிலார்கான் நமது ஹாஜியார் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அதே போன்று அலிகான் ஹாஜியார் இங்கே வஃபாத் ஆகிவிட்டார்கள். ஃபஜருக்கு பாங்கு சொன்ன உடனே இந்த மூத்த ஹாஜிகள் தான் வந்து தொழுவாங்க. ஒரு சஃப்பு, ஒன்னே கால் சஃப்பு, பிறகு ரெண்டு சஃப்பு. பாபு ஹாஜியார் அவர்கள் இபியில் வேலை பார்த்தவர்கள். அவர்களுடைய உழைப்பெல்லாம் சொல்ல முடியாதது அல்ஹம்துலில்லாஹ் இந்த பள்ளிக்காக வேண்டி. அதே போன்று எனது அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய நமது முத்தவலி ஷாப் அவர்களுடைய தியாகம் இந்த மஸ்ஜிதிற்கும் இந்த மஹல்லாவிற்கும் சொல்ல முடியாதது. ஒரு தடவை நமது மஸ்ஜிதிற்கு ஜனாசா பெட்டி வாங்குவதற்காக பெங்களூர் செல்ல வேண்டும். அப்போது எப்போ கடை திறக்கிறாங்கன்னே தெரியாது. நைட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு நானும் முத்தவலி ஷாப்பும் ட்ரெயின் ஏறி, சரியான கூட்டம், உட்கார்றதுக்கு இடம் இல்லை. கடைசியில் அந்த பாத்ரூம் பக்கத்தில் தான் ஒதுங்க முடிஞ்சிச்சு. அங்கேயே உட்காந்து ரெண்டு பேரும் காலையில் போய் கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே, கடை பதினோரு மணிக்கு திறந்தாங்க, நாங்கள் ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டோம். அதுக்கப்புறமா ஜனாசா பெட்டியெல்லாம் வாங்கி வந்து இது போன்று ஒவ்வொரு சின்ன சின்ன வேலைகளாக செய்து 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 இந்த அன்பு மக்களுடைய துவாவை பற்று பிறகு அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய பெண்கள் பயான் நிகழ்ச்சி நடத்தப்பட்ட அந்த மதரசா, அதற்காக வேண்டி முத்தவலி ஷாப் அவர்களும் நமது ஜமாத்தினர்களும் நமக்கு உறுதுணையாக இருந்து நானும் சிலார்கான் ஹாஜியார் அவர்களும் சென்று பல்வேறு இடங்களுக்கு சென்று நாம் அப்போ சொன்ன விஷயம், கீழே வீடுகள் இருக்கும், மேலே மதரசா, பெண்கள் நிகழ்ச்சி, பெண்கள் பயான் போன்றவை நடக்கும் என்று ஒரு வார்த்தையாக ஈமானோடு உறுதியோடு தான் இருந்தாலும் ஒரு வார்த்தையாக சொல்லி வசூல் செய்யப்பட்டு பிறகு வந்து கட்டி அல்ஹம்துலில்லாஹ் கிட்டத்தட்ட இன்னைக்கு உண்மையிலுமே பார்க்குகின்ற பொழுது ஜலகண்டாபுரம் இன்று ஜொலித்து கொண்டிருக்கின்றது. மாஷா அல்லாஹ். அல்லாஹுடைய கிருபையினால் அதற்கு அடுத்தபடியாக வந்த உலமா பெருமக்கள் இதுபோன்று ஒரு நூறு பயான் நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலுமே எனக்கு மெய் சிலிர்க்குகின்றது. அதே போன்று நான் இந்த எப்பொழுது இந்த பள்ளியுடைய விஷயத்திற்காக வேண்டி பாடுபட்டேனோ அல்ஹம்துலில்லாஹ் அதற்கு அப்புறமாக என்னை கொண்டு அல்லாஹு தாலா ஒரு சேலம் ஜங்ஷனில் மஸ்ஜிது நபவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ட்ரஸ்ட்டு, அங்கேயும் அல்லாஹுடைய கிருபையினால் ஒரே வருஷத்தில் அந்த ம மஸ்ஜிதை கட்டி அங்கே நூற்றி இருபது பிள்ளைகளை கொண்டு வந்து ஓத வைத்து பிறகு நிர்வாக அமைப்பு மாறிவிட்டது. பிறகு அதிலிருந்து நான் விடைபெற்று பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சென்னைக்கு ஒரு வியாபார விஷயமாக சென்ற பொழுது எடப்பாளையம் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல், எடப்பாளையம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர், அங்கேயும் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு மூணு நாலு மாதம் இருந்திருப்போம். என் கூட இருந்தவர் இங்கே இருக்கிறாரு, எங்கே இருக்க கை தூக்குத்தான் இந்த இருக்கார். இவரு நானும் சைனாவிலேருந்து பூண்டு இம்போர்ட் பண்ணி அங்கே ஒரு குடோன் வச்சுருந்தோம். அதுக்கு அவர் மேற்பார், அவரு கூட என் கூட இருந்தார். அப்போது ரமலானுடைய நேரம், அந்த நேரத்தில் பள்ளிவாசல் இல்லை, எப்படி நம்ம தொழுவு போகிறது, காந்தி நகர் இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் போகணுமேத்தா என்று கவலைப்பட்டு அங்கே ஒரு மலையாளி டீ கடை இருக்கும். பிறகு விசாரித்து பிறகு அங்கே ஒரு மஸ்ஜிதை அந்த நேரத்தில் உடனடியாக ஒரு பதினஞ்சு நாளில் இன்ஷா அல்லாஹ் ஏற்படுத்தணும். பதினஞ்சே நாளில் ஏற்படுத்தப்பட்ட பள்ளிவாசல் அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு அந்த பள்ளிவாசலுக்கு பேர் மஸ்ஜிதை இஹ்லாஸ் என்று வைத்து அல்லாஹுடைய கிருபையினால் ஆயிரம் பேர் தொழுகிற அளவுக்கு இன்றைக்கி அந்த பள்ளி உருவாயிருச்சு. அதற்கப்புறமாக மதுரைக்கு குடி போகக்கூடிய ஒரு சூழல் அல்ஹம்துலில்லாஹ் அங்கே சென்ற பிறகு அல் அமீன் நகர் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அங்கேயும் சென்று நான் செல்வதற்கு முன்பாகவே அங்கே ஒரு பெரிய தனவந்தர் நூற்றி ஐம்பது வருடமாக அவர்கள் செல்வந்தராக தீனுக்கு உதவி செய்யக்கூடிய நன்மக்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தோனாச்சினா என்பதாக சொல்வார்கள் மதுரையில். அவர்களோடு இணைந்து அவர்களோடு இணைவதற்கு முன்பாகவே அந்த அல்அமீன் நகரில் ஒரு மதரசாவை ஏற்படுத்திய பிறகு பிறகு அவர்கள் யார் என்ன என்பதை விசாரித்த பிறகு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் அவர்களோடு தொடர்பாகி அங்கேயும் ஒரு மஸ்ஜிதுல் முஸ்தபா வல் மதரசா என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல், கபரஸ்தான், ஈதுகா, பெண்கள் மதரசா, மாநில உலமா சபை அப்பொழுது அவர்களுடைய தகப்பனார் வக்ஃபு செய்திருந்தார்கள். இது ஏன் நடைபெறவில்லை என்று சொல்லி அவர்களிடத்திலே பல்வேறு பல நாட்களாக ஆலோசனை செய்து உலமா சபையும் அணுகி எம்ஓ அப்துல் காதர் ஹசரத் தாவூதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அப்போது செயலாளராக இருந்தார்கள். பிறகு அவர்களோடு சேர்ந்து அங்கேயும் அந்த பணியை செய்து மாஷா அல்லாஹ் இன்று தமிழகத்திலேயே ஒரே ஒரு மாநில சபை என்று சொன்னால் அது மதுரையில் இருக்கக்கூடிய சபை. அதற்காக வேண்டி அல்லாஹு தாலா என்னிடத்திலே உழைப்பை வாங்கினான். அந்த நேரத்தில் கூட ஹசரத் அவர்கள் ரொம்பவும் கஷ்டமான ஒரு சூழல், சம்பளம் வாங்கிக்கப்பா நீயே என்று சொன்னார்கள். ஹசரத் எனக்காக வேண்டி துவா செய்யுங்க, என்னுடைய வியாபார போக்குவரத்துக்காக துவா செய்யுங்க என்று சொல்லி என்னுடைய உழைப்பை அல்லாஹ்வுக்காக வேண்டி தந்தேன். கண்ணியமிக்கவர்களே, அதுபோன்று அல்ஹம்துலில்லாஹ் இன்றைய நாள் முதல் மஸ்ஜிதிற்காக மதரசாவுக்காக இப்பொழுது கூட நாம் மதுரைக்கு அருகாமையிலே பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் மணலூர் பள்ளிவாசல் இன்ஷா அல்லாஹ் நூறு அடி மினராவோடு கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதோ எனது அன்பு சகோதரர் அப்துல் ஜப்பார் ஹசரத் அவர்கள் அங்கே என்னோடு உம்ரா பயணம் செய்த ஒரு கோடி ரூபாய்க்கு பள்ளிவாசல் கட்டி அந்த பள்ளியில்தான் அண்ணன் அவர்கள் இமாமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக வேண்டி இதையெல்லாம் சொல்லுகின்றேன் என்று சொன்னால், இந்த ஊரில் திண்ட அந்த உப்பு, அந்த சாப்பாட்டுடைய பரக்கத்து அல்லாஹு தாலா இன்றைய வரைக்கும் என்னை வேலை வாங்கி கொண்டிருக்கிறான் என்பதைத்தான் சொல்லுகின்றேன் உங்களுக்கு முன்பாக. கண்ணியமிக்கவர்களே, நீங்கள் எல்லாம் போட்ட அந்த சாப்பாட்டுடைய பரக்கத்தின் காரணமாக அல்லாஹுடைய கிருபையினால் எனக்கு அதே போன்று சிந்தனை எங்கு சென்றாலும் மஸ்ஜிதை உருவாக்குவது, மதரசாவை கட்டுவது, இதுதான் என்னுடைய ஆசை, என்னுடைய ஹாஜத்தாகவே இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த மணலூர் பள்ளிவாசல் இப்பொழுது கட்டி கொண்டிருக்கின்றோம். இது முடிந்த உடனே அடுத்து பிலால் நகர் என்று சொல்லக்கூடிய பகுதியில் பள்ளிவாசல் உருவாக்க வேண்டும். அதுபோன்று இன்னும் சில இடங்களில் பள்ளியுடைய தேவைகள் இருக்குகின்றன. அல்ஹம்துலில்லாஹ், முத்தவலி ஷாப்புடைய ஹயாத்துக்கு அப்புறமாக நமது சான்பாய் அவர்கள் தனது ஒரு குடும்பத்தை சார்ந்த சகோதரனை போன்று எங்களோடு எப்பொழுதுமே தொடர்பில் இருப்பார்கள். சான்பாய் அவர்கள் எப்பொழுதுமே என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த மஹல்லாவை பற்றிய சிந்தனைகளை எங்களிடத்தில் கொண்டு வருவார்கள். எங்களால் முடிந்த நே அந்த நேரத்திலே சிந்தனையாக, செயலாக அல்லது பொருளாதாரமாக அந்த நேரத்தில் முடிந்த விஷயங்களை நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் எங்கிருந்தாலும் ஆலோசனைகளாக செய்து கொண்டிருக்கின்றோம். நானும் எனது அன்பு அண்ணன் அவர்களும். கண்ணியமிக்கவர்களே, இதெல்லாம் எதற்காக வேண்டி சொல்லுகின்றேன் என்று சொன்னால், இதற்கு தளமாக அமைந்தது இந்த ஜலகண்டாபுரம். இதெல்லாம் நான் செய்வதற்கு உங்கள் எல்லோருக்கும் இதனுடைய பங்களிப்பு இருக்குகின்றது.
சென்ற மருகும் மருகும்கள் நம்மை விட்டு பிரிந்து விட்டவர்கள், ஏதோ நமக்கு அருகாமையிலே பீரான்பாய் அவர்கள் இருந்தார்கள். எந்த நேரமும் எனக்கு சுடுதண்ணி கொடுப்பது, நமக்கு நானி இங்கே ஏத்தாப்பில் இருந்தாங்க. அவர்கள் நான் இரவு பத்து மணிக்கு சேலத்துக்கு போயிட்டு வந்தாலும் அதில் சாப்பிட்டீங்களா என்று சொல்லி பத்து மணிக்கு மேலே கூட சுட சுட எனக்கு சாப்பாடு வழங்குவார்கள். கண்ணியமிக்கவர்களே, இந்த ஜலகண்டாபுரத்தை என்றைக்கும் நாங்கள் மறப்பது கிடையாது. வாரத்திற்கு அல்லது தினமும் எப்படியாவது ஒரு நேரத்திலே நாங்கள் பேசிக்கொள்வோம். அதுபோன்று ஒரு பரக்கத்தான பூமி இந்த ஜலகண்டபுரம் என்று சொல்லி தமிழகத்தில் வேற எங்கேயுமே இந்த ஊருடைய பேர் இல்லை எனக்கு தெரிந்து. அது மாதிரி ஒரு பரக்கத்தான ஒரு பூமி. நமது பெரியார்கள், நமக்கு முன்னோர்கள் இந்த பூமியும் இந்த பள்ளிவாசலையும் நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அதற்கு முன்னோடிகளாக காஞ்சிரங்குடி மக்கள் இந்த பள்ளிவாசலிலே நல்ல ஹசரத் போட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அந்த நேரத்தில் தங்களது பங்களிப்பாக நூறு நூறு ரூபாய் கொடுத்து நல்ல ஹசரத் அவர்களுக்கு சம்பளமெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களெல்லாம் உறுதுணையாக இருந்தார்கள். அதற்கு அப் அடுத்தபடியாக தொடர்ச்சியாக அல்லாஹு தாலா பல்வேறு உலமா பெருமக்களை, பல்வேறு செல்வந்தர்களை, பல்வேறு வணிகம் செய்யக்கூடியவர்களை வைத்து தொடர்ச்சியாக இந்த பயான் நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி இந்த மஸ்ஜிதை மேலே கட்டியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பு மிகு ஒரு மஹல்லாவாக அல்லாஹு தாலா இதை ஆக்கியிருக்கின்றான். கண்ணியமிக்கவர்களே, எல்லா நேரங்களிலும் அதே போன்று ஹஜ் உம்ராவுடைய நாங்கள் வழிகாட்டியாக சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த நேரத்திலெல்லாம் செல்லும் பொழுதெல்லாம் நமது ஊரை நினைத்து பெரும்பாலானவர்களுக்கு நான் உம்ரா செய்திருக்கின்றேன். எனக்கு தெரிந்த தஸ்தகிர் பாய் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். அதே போன்று நமது சிலார்கான் ஹாஜியாருடைய மனைவி, இது போன்று பெரும்பாலானவர்களுக்கு நினைவு வருகின்ற நேரத்தில் உம்ராவுடைய செய்யும் செய்யும் பொழுது அவர்களையும் அந்த மருகங்களையும் நினைத்து நான் உம்ராவுக்கா உம்ரா செய்திருக்கின்றேன். அதே போன்று ஹரம்லே மக்காவிலும் மதீனாவிலும் இந்த தியாகிகளை, இந்த ஊர் மக்களை நினைத்து நாம் துவா செய்திருக்கின்றோம். அதே போன்று ஒவ்வொருவர்களையும் நினைத்து இங்கே தறி ஓட்டக்கூடியவர்களை எல்லாம் நினைத்து நினைத்து நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்திருக்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, இந்த பரக்கத்தான ஒரு நிகழ்ச்சிக்கு மேலே பள்ளிவாசலுடைய கட்டுமான நிகழ்ச்சிக்கு சான்பாய் அவர்கள் அழைக்குகின்ற நேரத்தில் எனக்கு பைல்ஸ் மாதிரி ஆப்ரேஷன் செய்யப்பட்டு என்னால் வர முடியவில்லை. இந்த நிகழ்ச்சிக்கு ரமலான்லேயே எனக்கு வாக்குறுதி கொடுத்து விட்டேன், நான் எப்படியும் வருவேன் என்று. அல்லாஹு தாலா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து உங்களை எல்லாம் காணக்கூடிய நல்ல பாக்கியத்தை எனக்கு தந்திருக்கின்றான். கண்ணியமிக்கவர்களே, இந்த ஜலகண்டாபுரத்தை அல்லாஹ் மென்மேலும் இன்னும் கபூல் செய்வான், மாற்றமே கிடையாது. இங்கே ஒரு பெண்கள் மதரசாவை நீங்கள் உருவாக்க வேண்டும். இதோடு பெண்கள் பயானோடு நிறுத்தி விடாமல் இங்கே மாபெரும் ஒரு பெண்கள் மதரசாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நிர்வகிக்க வேண்டும். உலமா பெருமக்கள், நான் தங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் விசாலமான ஒரு பரக்கத்தான ஒரு ஊர். இந்த ஊர் அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபையினால் இங்கு பல்வேறு மாநிலங்களை மாவட்டங்களை சார்ந்த பெண்கள் எல்லாம் வந்து இங்கே ஓத வேண்டும். அதற்கு காரணியாக இந்த பெண்கள் பயானுடைய இந்த தொண்ணூற்றி ஏழாவது நிகழ்ச்சி அமையப்பெற வேண்டும். இங்கே உலமாக்கல் வருவது சாதாரணமல்ல. அல்லாஹு தாலா பல்வேறு தியாகிகளுடைய பரக்கத்தின் காரணமாக இங்கே இந்த நிகழ்ச்சி அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். எல்லாம் அல்ல அல்லாஹு சுபஹானுஹு தாலா இந்த தாய்மார்களை கபூல் செய்து, இந்த பிள்ளைகளை கபூல் செய்து, நமது முன்னோர்களை கபூல் செய்து, இந்த பள்ளிவாசலை ஆரம்ப ஆரம்ப ஆரம்பமாக யாரெல்லாம் உருவாக்கினார்களோ அவர்களை எல்லாம் கபூல் செய்து, நமது பிச்சிலங்களை கபூல் செய்து வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு காலகட்டத்தை நாம் அரசாங்க ரீதியிலே கடந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அரசாங்கத்தை ஒன்றுமில்லாமல் அல்லாஹ் ஆக்கி, அரசாங்கத்தை நமது கைகளிலே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தந்து, வெற்றியை தந்து, அல்லாஹு தாலா இம்மை மறுமையுடைய அனைத்து பாதுகாப்பையும் நமக்கு வழங்கி அருள் புரிவானாக. இன்னொரு எனக்கு பல்வேறு நாட்களாக ஹாஜத் சான்பாய் அவர்களிடத்திலும் செயலாளர் சான்பாய் இடத்திலும் சொல்கின்றேன், கபரஸ்தான்லையும் ஒரு பள்ளிவாசல் கட்டுங்க. ஏன்னா அது கபரஸ்தான் பாதுகாப்பாயிரும், போகிற வர்றவங்க தொழுகுவாங்க. அந்த கபரஸ்தான் பாதுகாப்பு ஒரு நமக்கு ஒரு ஒரு கேடயமாக ஆகிவிடும். இன்ஷா அல்லாஹ் இங்கேருந்து ஏதோ ஒரு மௌத்தான நாளில் நம்ம அங்கே போகிறோம், அதுக்கப்புறமா நம்ம போயிட்டு வந்துடுறோம். அதனால் நீண்ட நெடிய நாட்களாக நமது சிலார்கன்பா இடத்துல சான்பா இடத்துலலாம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். சின்ன ஒரு குட்டி பள்ளி இன்ஷா அல்லாஹ் போகிற வர்றவங்க தொழுகிற மாதிரி ஒரு அமைப்பில் கட்டிட்டோம்னா அங்கே பல்வேறு குடும்பங்கள் உருவாயிரும் இன்ஷா அல்லாஹ். அதற்காக வேண்டி முயற்சி செய்யுங்க. இப்போ பின்னாடி இடம் வாங்கியாச்சு, இதெல்லாம் வந்து நம்மள்கிட்ட வச்சுக்கிட்டு எதுவுமே செய்யலை. இப்போது கூட சஃபரில் வரும்போது ஒரு ஹசரத் அவருங்க ரெண்டு சென்ட் இடம் வாங்கணும், பெங்களூரில் ரொம்ப விலைன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், விலை நமக்குத்தான், அல்லாஹுக்கு எந்த விலையும் இல்லை. அல்லாஹ் நாடினானா யாரையாவது காரணமாக ஆக்கி ஒரு நொடி பொழுதுல இன்ஷா அல்லாஹ் அதை நமக்கு தந்து விடுவான். ஆகவே கண்ணியமிக்க அல்லாஹு நல்லடியார்களே, இந்த நேரத்தில் எல்லாரையும் நான் நினைவு கூறுகின்றேன். யாரையாவது நான் நினைவு கூறவில்லை என்று சொன்னால் மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் அல்ல அல்லாஹு ஹக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த வாய்ப்பை வழங்கிய இந்த பெண்கள் பயானுடைய நிர்வாகஸ்தர்களுக்கு நிர்வாகிகளுக்கு நான் ரொம்பவும் ஜஸாக்கல்லா ஜஸாக்கல்லா என்று சொல்லி எனது உளமாற நன்றியை நான் தந்துகிறேன். அல்லாஹு தாலா இந்த நிகழ்ச்சியையும் நம்மையும் கபூல் செய்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.